ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தாரு, எடுபடல, நானே ராமர்ன்ட்டார். அவர் கோயில் கட்டல, அவருக்கு வீடு கட்டிக்கார்.
பிரதமர் மோடி வந்து தன்னை மனித பிறவியே இல்லை, நான் கடவுளால் அனுப்பப்பட்ட தூதன்.
10 வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியின் கீழ வாழ்ந்திருக்கோங்கிறத நினைச்சு பெருமைப்படுங்க. ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தாரு, எடுபடல, நானே ராமர்ன்ட்டார். அவர் கோயில் கட்டல, அவருக்கு வீடு கட்டிக்கார். சொல்லி பார்த்தாரு, எடுபடல, நானே ராமர்ன்ட்டார். அவர் கோயில் கட்டல, அவருக்கு வீடு கட்டிக்கார். அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பார்த்தீல்ல? சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு. பரமாத்மா ஆட்சி 10 ஆண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு பாவியை பரமாத்மா அனுப்பிச்சு வச்சிருக்காரு பாருங்க. கால கொடுமை தான். வேற ஏதாவது கேளுங்க.
தமிழர்களை குறித்து சர்ச்சையை பிரதமர் பேசி வருகிறார். குறிப்பிட்டு தமிழர்களை மட்டும். அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் நீங்க சரியான ஆண்மகனா வீரமகனா இருந்தா ஏப்ரல் 19க்கு முன்னாடி பேசியிருந்துருக்கணும் இந்த பேச்சையெல்லாம். ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியன் போய் சீஃப் மினிஸ்டர் ஆக போறான்னு அங்கே போய் பேசுறீங்க. இப்ப தெரியுதா தமிழ் தேசியம் பேசுனது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா? இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க. பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும்போது நீங்க எதுவும் பேசல. பஞ்சாப்ல போய் பஞ்சாப் தானே ஆளணும், எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்க பேசல. ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது பாசிசம், சாவனிசம், செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க. இனவெறி, சிறங்கு சொறி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க. நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள், உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க. எங்க ஆளு அப்ப அவன் இந்தியன் இல்லை, நாங்க இந்தியன் இல்லை, ஒத்துக்கிறீங்கல்ல? இங்க யாரும் இந்தியன் இல்லை. இப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவாலலாம் நாங்கள் எங்க ஆளக்கூடாது. எங்க மாநிலத்தை 60 வருஷமா எவன் வேணா ஆண்டுகிட்டு இருப்ப, நான் வேடிக்கை பார்த்துருக்கணும். ஆளலை, இன்னும் ஆளலை, அவர் இன்னும் முதலமைச்சரா ஆளலை, ஆள போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளவு பேசுறிய நீ. அப்ப 60 வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆள துடிக்கிறோம், அதுவே ஆகாது. ஐயோ பாசிசம், சாவனிசம், இன வெறி, வெறுப்பு அரசியல் இதெல்லாம் பேசினே வேற. இப்ப இதுக்கு பதில் சொல்லணும்ல. என் மண் என் மக்கள் நடந்தார்கள் அண்ணாமலை அவர்கள், அருமை அன்பைய தம்பி. இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு என்ன? உங்களுக்கு என்ன நிலைப்பாடு? காவிரி நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா, டீலா இடத்து பிரவுடு கன்னடிகான்னு பேசிட்டு போவீங்க நீங்க. ஒரிசால இன்னும் அவன் முதலமைச்சர் ஆகலை, எங்கால ஆகிறான்னு ஒரு நிலைமை இருக்கு. அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல. இதை நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா, பெரும் தலைவர், நேர்மையான தலைவராக இருந்தா ஏப்ரல் 19 முன்னாடி பேசியிருந்திருக்கணும்.
அதை குறித்து தான் தமிழக முதல்வர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க, நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல. பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்ககிட்ட இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை ஒப்படைச்சிருந்தேன். ராமர் கோயில் சாவி என் வீட்டில் இருக்கு. அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? ராமர் கோயில் சாவி இருக்குல்ல, அது என் வீட்டில் தான் இருக்கு. தேவைன்னா கேட்டு வாங்கிட்டு போங்க. பைத்தியக்காரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு பேசிட்டு இருக்கிற பைத்தியக்காரன்.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள விடியல் தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.